சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். என்னுடைய அன்பான நண்பனை இழந்து தவிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப உருக்கமாகவே ஒரு கட்டுரையை எழுதியிருக்காரு. வேற யாரும் இல்ல, நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி. யாருக்காக அப்படின்னா சமீபத்துல மறைந்த கேப்டன் vijayakanth அவருக்காக. அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, அதனால தான் இந்த அளவுக்கு இரங்கல்களை பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் கூட இதற்கு பின்னணியிலையும் சில பல அரசியல் ஸ்கெட்சுகள் கணக்குகள் இருக்கு. ஒரு முக்கியமான சீக்ரெட் ரிப்போர்ட்டும் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அப்படி என்னங்க சீக்ரெட் ரிப்போர்ட்? இன்னொரு பக்கம் செம்ம கோபத்துல இருக்காரு சி எம் stalin. எல்லாமே அந்த திருச்சி விசிட் அந்த மீட்டிங்கை ஒட்டி தான் அப்படிங்கிறாங்க. இதை ஒட்டி என்கொயரியும் போட்டிருக்காரு அப்படின்லாம் தகவல்கள் வருது. யாருங்க அவரை சீன்னது? இதன் தொடர்ச்சியாகவே ஏங்க அன்னைக்கு வந்துட்டு கருப்பு கொடி, இப்ப என்னன்னா பச்சை கம்பளம், பச்சை கொடியா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிறாங்க. எல்லாமே சைலேஷ்குமார் அவருடைய விவகாரத்தை ஒட்டி தாங்க. கோட்டை விட்டு விட்டார் முதலமைச்சர் அப்படின்னு விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கு. சோ இந்த பரபரப்பான தகவல்களுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சமீபத்துல மறைந்த கேப்டன் திரு vijayakanth அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. கேப்டன் எங்களையெல்லாம் தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு அவருடைய குடும்பத்தினரும் கோடிக்கணக்கான ரசிகர்களும் அவருடைய தேமுதிக தொண்டர்களும் கதறி அழுது கொண்டிருக்கிற காட்சிகள் இன்னும் கண் முன்னாடி இருந்துகிட்டே இருக்குங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நாடு முழுக்கவே தங்களுடைய அஞ்சலிய இரங்கல்களை பதிவு செய்த வண்ணம் இருக்காங்க. அந்த வகையில பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்றைக்கு ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில பல்வேறு திட்டங்களையும் துவக்கி வைக்கிறதுக்காக வந்திருந்தார் இல்லையா? அந்த ஓப்பன் மீட்டிங்லேயே கேப்டனின் இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு தன்னுடைய இரங்கலையும் பதிவு செஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பிரபல ஆங்கில நாளிதழான தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதுல நடுப்பக்கத்துல ரொம்ப உருக்கமாக ஒரு கட்டுரையும் எழுதியிருக்காருங்க. vijayakanth அவர்கள் சாதாரணமா இந்த இடத்துக்கு வர கிடையாது, நிறைய கஷ்டப்பட்டு தான் அவர் வந்திருக்காரு. அவருடைய விடாமுயற்சி எல்லோரும் கத்துக்கணும், ரொம்ப போராடி ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கருணை உள்ளம் படைத்தவர், யாருக்கு எந்த உதவினாலும் ஓடோடி போய் செய்யறவரு. அவரு மிகப்பெரிய திரையுலகத்துல மிகப்பெரிய ஸ்டார், இன்னொரு பக்கம் பெரிய அரசியல் கட்சி தலைவர். இவை எல்லாம் கடந்து தனிப்பட்ட வகையில எனக்கு அவர் மிக நெருக்கமான நண்பன்க, ஒரு நண்பனை இழந்து நான் வந்து ரொம்ப தவிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ந்திருக்காரு பிரதமர் மோடி. இதை ஒட்டி தான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நெருக்கமான நட்பு இருந்ததுங்க. பல நேரங்களிலும் பாஜகவுக்கு பக்கபலமாக கேப்டன் இருந்தாரு. அவருடைய நல்ல விஷயங்களுக்கும் பாஜக சப்போர்ட்டிவாக இருந்தது. திடீர்னு கேப்டன் மறைஞ்ச விஷயம் எங்க யாராலையுமே அந்த இழப்பை வந்துட்டு தாங்கிக் கொள்ள முடியல, பிரதமராலையும் அது முடியல. அதனால தான் தன்னுடைய அன்பை உருக்கமான கட்டுரையாகவும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க பாஜகவினர் உருக்கமான குரல்ல. ஆனா இதற்கு பின்னணியில ஒரு முக்கியமான சீக்ரெட் ரிப்போர்ட்டும் பல்வேறு அரசியல் கணக்குகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முறையாக பிரதமர் போட்டி அந்த களத்துக்கு வந்த நேரத்திலேயே ஒவ்வொரு மாநிலத்திலும் பிரபலமாக இருந்தவர்கள், மக்களுடைய செல்வாக்கு பெற்றவர்களை தங்களுடைய பக்கம் சேர்த்து கொள்ள தவறியதில்லை மோடி. அதே பாணியத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறார். அதுல கூடுதலாக vijayakanth அவர் மேல அவருக்கு தனித்த ஒரு பற்று இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல சேலத்துல நடந்த அந்த பொதுக்கூட்டம், அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருந்த நேரத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அதுல வந்துட்டு vijayakanth அவர்கள் ரொம்ப பாசிட்டிவாக பல விஷயத்த முன்னெடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா இந்த மண்ணில் மோடி அவர்களை கூடுதலாகவே அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அவர்களுடைய திமுக அதிமுக அல்லாத அந்த மூன்றாவது கூட்டணி இரண்டு எம்பிக்களையும் தருமபுரியில பாமக திரு அன்புமணி அவர் வெற்றி அடைஞ்சாரு. சவுத்துல பார்த்தோம்னா பாஜக வெற்றி அடைஞ்சது. திரு பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் அவர் வந்து வெற்றி பெற்றாரு. சோ கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு பன்னிரெண்டு எம்எல்ஏக்களை வெற்றி பெற்ற மாதிரிங்க. இந்த அளவுக்கு வெற்றிக்கான ஒரு காரணமாக vijayakanth அவர்களுடைய அந்த ஆளுமை இருந்தது அப்படிங்கிறது மோடி அவர்களுடைய நம்பிக்கையா இருந்தது. அதனால தான் அதை நினைவுபடுத்துற வகையில இந்த கடிதத்திலையும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலுக்கு பிறகு எந்த ஒரு முக்கிய பிராந்திய கட்சிகளும் இடம்பெறாத தேசிய கூட்டணி பெற்ற அதிகபட்ச வாக்கு பர்சன்டேஜ் இதுதாங்க அப்படின்னு குறிப்பிட்டு பதிவு செஞ்சிருந்தாரு. அதாவது தேமுதிக, பாமக, மதிமுக, பாஜக எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஸோ இதை நினைவூட்டியிருந்தாரு பிரதமர் மோடி. இரண்டாவதாக பார்த்தோம்னா அநீதி, ஊழல், வன்முறை, பிரிவினைவாதம், பயங்கரவாதம் இவை எல்லாவற்றுக்கும் எதிராக களமானவர் தான் கேப்டன் vijayakanth. சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி அப்படின்னு மோடி அவரு பதிவு செஞ்சிருக்காரு. இவை எல்லாமே தங்களுடைய அரசியலோடு நெருக்கமாக vijayakanth இருக்காரு அப்படின்னும் நினைவூட்டுகிறார். இவை எல்லாமே வருகின்ற தேர்தல் நேரத்துல நடுநிலையான வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களோடு ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை கொடுக்கும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கணக்காக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு வந்த ஐபி உளவுத்துறை மூலமாக வந்த அந்த முக்கியமான சீக்ரெட் ரிப்போர்ட் என்னன்னா, கேப்டன் அவர்கள் மறைந்த நேரத்துல சென்னையில் கூடிய அந்த லட்சக்கணக்கான கூட்டம், அவருடைய கட்சிக்காரங்க அப்படிங்கிறவங்க அந்த கூட்டத்துல பார்த்தோம்னா சுமார் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருப்பாங்க. மீதி எயிட்டி பர்சன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க பொதுமக்கள், அவர் மீது அன்பு கொண்டிருந்தவங்க, அபிமானிகள், இப்படிப்பட்டவர்கள் தான். ஸோ பரவலான மக்களுடைய ஆதரவை ஆளுங்கட்சியாக இல்லாத ஒரு கட்சியை சார்ந்தவர் ஒரு திரைப்பட பிரபலம் வந்துட்டு பெற்றிருப்பது vijayakanth அவர் மட்டும்தாங்க. சுருக்கமா சொல்லணும்னா அதிகாரத்துல இல்லாமலே மக்களுடைய மனங்கள்ல சிம்மாசனம் போட்டு உக்காந்த ஒரு முக்கியமான ஒருத்தராக vijayakanth இருக்காரு. மக்கள் செல்வாக்கு எக்கச்சக்கமாக இப்பவும் இருக்கு அப்படிங்கறதா அந்த ரிப்போர்ட்டுடைய முதல் சாரம். இரண்டாவதாக பார்த்தோம்னா கேப்டன் மறைந்த உடனே அவருடைய அலுவலகத்துல தொடக்கத்துல உடல் வைத்திருந்ததாகட்டும், அடுத்து தீவுத்திடல்ல மாற்றி அங்க வந்து ஒரே நைட்ல ஒட்டுமொத்தமான இடத்தையும் வந்துட்டு சூப்பரா மாற்றி கொடுத்ததாகட்டும், அப்புறம் போக்குவரத்து இடையூறு இல்லாம எல்லாவற்றையுமே அந்த இறுதி நிகழ்வு ரொம்ப சரியா நடக்கணும் அப்படின்னு அவை எல்லாவற்றையும் மெனக்கட்டு தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொடுத்திருந்தாங்க. முதலமைச்சர் திரு மு க stalin அவரும் இரண்டு முறை வந்திருந்தாரு. அந்த இறுதி நிகழ்வின் போது முழுமையாக அவர் பங்கு பெற்றிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா விஜயகாந்துக்கு அரசு மரியாதை கொடுக்கப்பட்டு அந்த குண்டுகள் முழங்க அவருடைய உடல் வந்துட்டு நல்லடக்கமும் செய்யப்பட்டது. இவை எல்லாமே தேமுதிகவுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள்ட்ட மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமான பொதுமக்கள் கிட்டையும் முதலமைச்சர் மீது ஒரு பாசிட்டிவான இமேஜையும் உருவாக்கி கொடுத்திருந்ததுங்க. சூப்பரா செஞ்சு கொடுத்துட்டாரு சிஎம் அப்படின்னு பலருமே பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த நன்றியை தான் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் கூட நினைவூட்டிருந்தாங்க. ரொம்ப நன்றிங்க சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிவு செஞ்சிருந்தாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இப்பவும் vijayakanth அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் அவருடைய இறுதி நிகழ்வுக்கு உதவி செய்வதன் மூலமாக ஆளும் திமுக ஸ்கோர் செஞ்சிருச்சு. இவை ரெண்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு தடையாக இருக்கும். அப்ப அதை உடைக்கும் வகையில அந்த ஆதரவை பாஜக பக்கம் திருப்ப வேண்டும். பிரதமர் modi அவரே பேசினா நிச்சயமாக ஒரு அசைவு ஏற்படும் அப்படின்னு பாஜகக்குள்ளார இருக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்க அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தான் மோடியுடைய இந்த உருக்கமான கட்டுரை. தன்னுடைய இரங்கலையும் பதிவு செய்து விட்டார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஒரு ஸ்கெட்சையும் போட்டு விட்டார் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இப்படி தலைவர்கள் கணக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் யாருடைய கணக்குக்கு வந்து தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்க. நேற்றைக்கு ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில பன்னாட்டு விமான நிலையத்துடைய புதிய முனையத்தை துவக்கி வச்சார் இல்லையா பிரதமர் திரு நரேந்திர மோடி. அந்த மேடையில நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க stalin இருந்தாரு. குறிப்பா முதலமைச்சர் உரையாற்றும் பொழுது ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு அவர் சொல்ல உடனடியாக அதற்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற வகையில modi modi அப்படின்னு தடை செய்யற மாதிரி பல்வேறு முழக்கங்களையும் எழுப்பியபடி இருந்தாங்க பாஜகவினர். அதை பெருசா கண்டுக்காம அவர் தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் பேசி அந்த மீட்டிங்கும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இது இன்னொரு பக்கம் முதலமைச்சர் தரப்ப ரொம்பவே சீண்டி பாக்குற மாதிரி இருந்தது. உடனடியாக இங்க காவல்துறை ஹெட் டிஜிபி அவங்களுடைய தரப்பை தொடர்பு கொண்டு என்ன நடந்தது, எங்க நம்ம வந்துட்டு கோட்டை விட்டோம், இது தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு விழா, இதுல ஏன் ஆளுங்கட்சி திமுகவினர் பெருசா இல்ல, என்ன காரணம் அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகள் அடுக்கப்பட்டதுங்க. உண்மையில என்னன்னா திருச்சியில இருக்கக்கூடிய காவல்துறையில உயர் மட்டத்துல இருக்கக்கூடிய ஒருத்தங்க தான், அந்த அதிகாரி தான் பாஜகவினரை மட்டும் அதிக அளவுல அனுமதிச்சுட்டு திமுகவினரை பெரிய அளவுல அனுமதிக்கல அப்படின்னு தொடக்க நிலையாக ஒரு ரிப்போர்ட்டை வந்துட்டு மேலிடத்துக்கு தட்டி விட்டுருக்காங்க. இதே போல தமிழ்நாடு முழுக்கவே காவல்துறையில எக்கச்சக்கமானவங்க இன்னமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அனுதாபிகளாகத்தான் இருந்துட்டு இருக்காங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் கேடர்ஸ்லாம் அப்படின்னு கூடுதல் ரிப்போர்ட்டையும் உளவுத்துறை தட்டி விட்டுருக்கு. உடனடியாக சில பல அதிரடிகள் அரங்கேறலாம் அப்படிங்கிறாங்க காவல்துறை வட்டாரத்தினர்.
திரு சைலேஷ்குமார் யாதவுக்கு டிஜிபியாக பதவி உயர்வு கிடைச்சிருக்கு இல்லையா, இதுதான் காவல்துறை வாக்கி டாக்கியும் கடந்து ஒட்டுமொத்தமான அரசியல் அரங்கிலும் பெரிய சர்ச்சையாக பரபரப்பாக வெடிச்சிருக்குங்க. அப்படி என்னங்க பிரச்சனை அப்படின்னா, அப்படியே ஒரு சின்ன பிளாஷ்பேக்கு. முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடியில நடந்த அந்த துப்பாக்கி சூடு யாராலையும் ஜீர்ணிச்சுக்கவே முடியாது, ஈரக்குலையே நடுங்க செய்த ஒரு சம்பவங்க. அதுல அப்பாவி பொதுமக்கள்லாம் வந்துட்டு எத்தனை பேர் வந்துட்டு இறந்தாங்க, இன்னும் மனசை விட்டு அகலவில்லை. இந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் இது சம்பந்தமாக மதிப்புமிகு நீதிபதியான அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில ஒரு கமிட்டியும் அமைக்கப்பட்டதுங்க. அந்த கமிட்டி முழுமையாக விசாரணை செய்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்பட்ட பதினேழு பேர் லிஸ்ட்ல முதல் நபராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சைலேஷ்குமார் யாதவ். அப்படிப்பட்டவருக்கு பதவி உயர்வு கொடுத்தா சர்ச்சையாகாமலாங்க இருக்கும். அந்த காலகட்டத்துல பதிமூணு பேர் துப்பாக்கி சூட்டுல கொல்லப்பட்டாங்க. இதை கண்டிச்சு அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க stalin சட்டசபை கூட்டத்தொடருக்கு கருப்பு சட்டை போட்டுட்டு வந்தாருங்க. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியாக முதலமைச்சராக ஆன பிறகு இன்னும் சொல்ல போனா உள்துறை அமைச்சராகவும் அவர் தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட துறையை வைத்து கொண்டு சைலேஷ்குமாருடைய பதவி உயர்வுக்கு அவர் ஒப்புதல் கொடுத்திருப்பது நாம் தமிழர் கட்சி போன்ற எதிர்கட்சிகள் கிட்ட கடும் கண்டனங்களை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளோ ஏங்க சிபிஎம் இடதுசாரிகள் கட்சி, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளே இதை ஏற்றுக்கொள்ளல, கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு துப்பாக்கிச்சூட கண்டிச்சு கருப்பு சட்டை இன்னைக்கு பதவிக்கு வந்த உடனே பச்சை கொடியா அப்படின்னு நாலா பக்கமும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக கேள்விகள் வலுத்த வண்ணம் இருக்குங்க. அதே நேரத்துல இது வழக்கமான அலுவலக நடைமுறை தாங்க. ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட கால முடிஞ்ச உடனே அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கறது ஒரு வழக்கம் தானே. இப்போ அவருக்கு பதவி உயர்வு கொடுத்தாலும் முக்கியமான பணிகள் வந்துட்டு எதுவும் அவருக்கு ஒதுக்கப்படலையே அப்படின்னு ஒரு புது விளக்கத்தையும் கொடுத்து கொண்டிருக்காங்க காவல்துறை வட்டாரத்தினர். ஆனா இந்த பதவிக்கு பின்னாடி வேறொரு லாபியே இருக்குங்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியான சைலேஷ்குமார் அவருடைய பதவிக்காலம் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்குங்க. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்துல அவருக்கு இன்னும் சம்மன் வழங்கப்படாததால அதற்கு முன்னதாகவே அவருக்கு டிஜிபி பதவி உயர்வு கிடைச்சிடணும் அப்படின்னு அதற்காக தீயாக வேலை பார்த்திருக்காங்க வடநாட்டை சார்ந்த சில முக்கியமான ஐபிஎஸ் அதிகாரிகள் டீம்ங்க. அப்படி மட்டும் டிஜிபி ஆகிட்டா டெல்லியில முக்கியமான பதவிகளை பெற முடியும். சோ அதற்கு ரூட் போட்டு தான் முதலமைச்சர் டீமையே வந்துட்டு குழப்பி அடிச்சு சைலேஷ்குமார் யாதவுக்கு பதவி உயர்வும் பெற்றுக் கொடுத்திருக்கு அந்த டீம் அப்படின்னு இந்த உள் விவகாரங்களை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க சோர்சஸ். மேலும் இந்த ப்ரொமோஷனுக்கு பின்னாடி இவ்வளவு சிக்கல் இருக்கு அப்படின்னு முதலமைச்சருக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை அவருடைய முதன்மை செயலாளருக்கு இருக்குங்க. ஆனா அவரோ என்ன காரணத்தினாலேயோ அதை சொல்லாம அவர் தவறிட்டாரு. முதலமைச்சர் அலுவலகமும் கோட்டை விட்டு விட்டது அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் அடுக்கியிருக்காங்க அதே அதே சோர்சஸ்.
இப்படி சைலேஷ்குமாருக்கு பதவி உயர்வு கிடைச்சது எல்லா பக்கமும் ஆளும் திமுகவுக்கு எதிர்வினைகளை உருவாக்கி கொண்டிருக்க, இப்ப தமிழ்நாடு அரசாங்கமோ ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவங்களுடைய ஆணையத்துடைய பரிந்துரையின்படி தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவ விவகாரத்துல போலீஸ் அதிகாரிகள் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவசர அவசரமாக ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அரசாங்கமே என்ன அப்படி நடவடிக்கை எடுத்துட்டீங்க, நீங்க உண்மையிலேயே பதவி உயர்வை தானே தடுத்திருக்கணும் அப்படின்னு கேள்விகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்குங்க. பதில் சொல்ல வேண்டிய கடமையும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தாங்க இருக்கு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இன்னைக்கும் அரசியல் களத்துல அதிகாரத்துக்கான பெரும் பெரும் வாரே நடந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்துல இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இருநூத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மண்ணில் பிறந்து அவங்களும் பெரிய பெரிய போர்களை நிகழ்த்தினாங்க. எதற்காக? எளிய மக்களுடைய கைகள்ல அதிகாரம் போய் சேரணும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய வெள்ளை ஏகாதிபத்தியத்தை நம்ம விரட்டி அடிக்கணும், அதை நாம தனித்தனியா போரிட்டா முடியாது. அதனால சாதி, மத, இன இப்படி எந்த விதமான பிரிவினையும் இல்லாம எல்லோரும் ஓர் ரத்தம், வெள்ளையர்களை எதிர்க்கக்கூடியதுல ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிற அந்த உணர்வோடு ஒரு பெரும் ஐக்கியத்தை கட்டினா மட்டும்தான் அவங்கள விரட்டி அடிக்க முடியும்னு அதை செய்து பல போர்களையும் முன்னெடுத்தாங்க. அந்த வகையில அகில இந்திய அளவுல வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த முதல் அரசியான, முதல் போராளியான நம்முடைய வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களும், இன்னொரு பக்கம் வெள்ளையர்களுக்கு அப்படியே மிகப்பெரிய அளவுல அச்சத்தை கொடுத்த நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கும் இன்றைய ஜனவரி மூன்றாம் தேதி தாங்க பிறந்த தினம். அந்த வீரம், அந்த கம்பீரம் இந்த ரெண்டு பேருடைய அடையாளமாக இருந்தது. அதை மனசுல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் வியாதிகளுக்கு எதிராக களமாட வேண்டிய கடமை ஜனநாயக சக்திகளுக்கு இருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் travel agency.